அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, 2025 விநாயகர் சதுர்த்தி நம்ம எப்படி வழிபாடு செய்யணும்னு ஏற்கனவே தெளிவாக ஒரு ஆடியோ கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் அந்த ஆடியோ நீங்கள் கேட்கல, இந்த வீடியோ கேட்கல, டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த ஆடியோ லிங்க் கொடுக்குறேன், கேளுங்க. இந்த ஆடியோவில் விநாயகர் சதுர்த்தி அல்லது அதற்கு முந்தைய நாள் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் விநாயகர் பெருமான் ஆலயத்திற்கு நான் சொல்லும் பொருளில் எதை உங்களால் வாங்கி தர முடியுமோ அதை வாங்கி தானம் தாருங்கள் உங்கள் குடும்பத்தின் நன்மைக்காக. 8 பொருட்கள் சொல்கிறேன். இந்த 8 ஏதாவது ஒன்று வாங்கி கொடுங்க. முடிஞ்சால் 8ஐயும் வாங்கி கொடுங்க, உங்கள் வசதியை பொறுத்து. சரிங்களா? விநாயகர் சதுர்த்தியான ஆகஸ்ட் 27ஆம் தேதி கொடுக்கலாம், அல்லது ஆகஸ்ட் 26ஆம் தேதியே போய் கோவிலுக்கு கொடுத்துடலாம். அதை அவர்கள் 27ஆம் தேதி பூஜைக்கு பயன்படுத்துறதுக்கு எடுத்து வச்சுப்பாங்க. அதை சொல்லி நீங்கள் கொடுத்துட்டு வரணும். சரிங்களா? என்ன கொடுக்கலாம் அப்படின்னா, அர்ச்சனைக்கு அல்லது அலங்காரத்திற்கு அருகம்புல் வாங்கி தாருங்கள். அவ்வாறு வாங்கி தந்தா காரிய தடைகள் உங்கள் குடும்பத்திற்கு நீங்கும். அதை போல் விநாயகப் பெருமான் ஆலயத்திற்கு விநாயகருக்கு பிரசாதமாக படைக்க கனி வகைகள், அதாவது பழங்கள் வாங்கி தந்தீங்கன்னா தீராத வியாதிகள் தீர்ந்து ஆரோக்கியம் மேம்படும். விநாயகப் பெருமான் கோவிலுக்கு தேங்காய் வாங்கி தானம் தந்தீங்கன்னா மன குழப்பங்கள் நீங்கி மனத்தெளிவு உண்டாகும். விநாயகர் கோவிலுக்கு தீப எண்ணெய் வாங்கி தானம் தந்தீங்கன்னா உங்கள் வினைகள் யாவும் தீரும். இந்த தீப எண்ணெய் நமது மந்திர சக்தி தீப எண்ணெயாக இருந்தால் கூடுதல் நன்மை. காரணம், மந்திர சக்தி தீப எண்ணெய்ங்கிறது நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் 9 மூலிகைகளின் கலவை. இதை வாங்கி கோவிலுக்கு நீங்கள் தானம் தரும் பொழுது, எந்த கோவிலுக்கு வேணால் நீங்கள் தானம் கொடுத்து பாருங்கள், உங்கள் குடும்பத்தில் பல மாற்றங்கள் ஏற்படும். மந்திர சக்தி தீப எண்ணெய் வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்போ அற்புதமான ஆவணி ஆஃபர் போயிட்டுருக்கு. அதை போல் விநாயகர் கோவிலுக்கு பூக்கள், ஐயனுக்கு அலங்காரத்திற்கு மாலைகள் நீங்கள் வாங்கி தானம் தந்தீங்கன்னா தோஷங்கள் அத்துணையும் நீங்கும். அது எந்த தோஷமாக இருந்தாலும் சரி, அத்துணையும் நீங்கும். நெய் வாங்கி தானம் தந்தீங்கன்னா சொத்து சேரும். கொழுக்கட்டை தானம் விநாயகர் ஆலயத்திற்கு செய்தால் செல்வம் பெருகும், பண நெருக்கடிகள் நீங்கும். விநாயகர் ஆலயத்திற்கு அபிஷேகத்திற்கு பால் வாங்கி தானம் தந்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் நீங்கி ஒற்றுமை மேலோங்கும். நான் ஒரு 8 பொருளை குறிப்பிட்டு சொல்லியிருக்கேன். இது போக நீங்கள் வேறு எந்த அபிஷேக பொருட்கள் விநாயகர் கோயிலுக்கு வாங்கி தந்தாலும் நல்லது தான். இந்த 8 ரொம்ப சூட்சமமான பலனை தரக்கூடியது. அதனால தான் இது ஒரு தனி பதிவாக கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு ஆண்டும் நான் இப்படி பதிவு தரது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு 26 அல்லது 27 தேதியில் இந்த பொருளை ஏதாவது ஒரு பொருளை வாங்கி விநாயகர் கோயிலுக்கு தானம் செய்துவிட்டு விநாயகரை தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். உங்கள் வினைகள் யாவும் நீங்கி உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, வருகின்ற விநாயகர் சதுர்த்தி நாம் ஒரு அற்புதமான ஒரு வாட்ஸ்அப் வகுப்பு நடத்த போகிறோம். எந்த பூஜையும் செய்ய வேண்டாம், எந்த மந்திரமும் சொல்ல வேண்டாம், எந்த விரதமும் வேண்டாம், எந்த கட்டுப்பாடும் வேண்டாம். நாங்கள் 16 வித்தையை சொல்லித்தரோம். அந்த வித்தையை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பின்பற்றும் பொழுது ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியின் அருள் கிடைக்கப்பெற்று உங்கள் குடும்பத்திற்கு ராஜ யோகம் கிடைக்கும். உங்கள் குடும்பத்திற்கு பிரத்யேகமாக எழுத்து வடிவ சக்தி ரூபத்தையும் சொல்லித்தரப்போறேன். இந்த வாட்ஸ்அப் குழுவுக்கு 27ஆம் தேதி காலை 11 மணி வரை மட்டுமே பதிவு நடைபெறும். 11 நாள் வகுப்பு, 16 தந்திரங்கள் சொல்லித்தரப்போறேன். இந்த வகுப்பில் சேர விருப்பம்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதினு ஒரு மெசேஜ் அனுப்புங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.